இன்னைக்கு நான் திருப்பதி வந்துருந்தேங்க. திருப்பதியிலேருந்து இப்போ சென்னைக்கு தான் கிளம்ப போகிறேன். Sri Yelukondalu bus stand, Srivari bus stand and Srihari bus stand. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் நம்ம சென்னைகளுக்கு போகிறதுக்கு உண்டான நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி திருமலா போயிட்டு வரவங்களுக்கு முழங்கால் பயங்கரமாகவே வலிக்கும். இதுலேயும் வந்து பஸ்ஸஸ் கிடைக்கலன்னா திரும்ப சென்னை வரைக்கும் ரொம்பவே டஃப்பாக போக வேண்டியிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு சூப்பரான ஏசி பஸ்ஸு. அதுவும் ஏசி பஸ்லேயே எலக்ட்ரிக் பஸ்ஸு. ஆமாங்க, NUEGO பஸ்ஸில் தான் இன்றைக்கி நான் சென்னை வரைக்கும் போக போகிறேன். அந்த வீடியோஸை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, NUEGO பஸ் எங்கேருந்து கிளம்புது, எவ்வளோ நேரத்தில் சென்னை ரீச் பண்ணலான்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4:30. நான் இந்த 4:30 NUEGO பஸ் தாங்க புக் பண்ணியிருக்கேன். இந்த இடம் தான் ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி இருக்கிற சுப்புலட்சுமி ரவுண்டானா NUEGO Electric ஏசி பஸ்ஸுங்க. நான் இந்த NUEGO பஸ்ஸில் ஆல்ரெடி ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த பஸ்ஸு ஏறலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னை கோயம்பேடுக்கு ஒரு சூப்பரான ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க சூப்பரான பயணத்தை என்ஜாய் பண்ணலாம். எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருப்பதி மலை. ஸ்டார்டிங்கே வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிக்கப் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கபில தீர்த்தம் தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு.
பாலபிஷேகம் இதெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு கால் அர்ச்சனை அதுக்குள்ளே போய் காலையில் காஃபி மட்டும் தான் சாப்பிட்டேன். நைட்டு எதுவும் சாப்பிடவே இல்லை. பசிக்கல ரொம்ப. சரி சாப்பிட்டுட்டு அப்புறம் பழம் கிடச்சிது. அம்மா வீட்டில் கொடுத்தாங்க பழம், வாழைப்பழம் கிடச்சிச்சு, கீரை ஒரு சின்ன துண்டு கிடச்சிது, சாப்பிட்டேன். அப்புறம் விஸ்வா வந்து பாயசம் வாங்கி கொடுத்தான். விஸ்வாவோட அண்ணாக்கு வந்து நிச்சயதார்த்தம் அன்றைக்கி வந்து பர்த்டே விஸ்வா. பார்த்துக்க எப்படி நடக்கிறது பாரு.
கபில தீர்த்தம் முன்னாடியே இருக்கிற A to Bலேருந்து தான் உங்களுக்கு அடுத்த பிக்கப். இந்த ஏபிஎஸ்ஆர்டிசிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே திருப்பதியை சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. 200 ருபீஸுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட பர் பர்சனுக்கு 6 கோவில் சுற்றி காட்டுறாங்க. அதையும் நீங்கள் இங்கே திருப்பதி வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
చేసుకుని వస్తున్నాను సార్ తిరుచానూరు నుంచి.
ஆமாங்க, அவர் எப்படிதான் மெயின்டைன் பண்ணுவார்.
మూడు ప్యాసింజర్ సార్. నేను
ஆனால் நிறைய இன்சைட்ஸ் கொடுப்பாரு.
మీరు ఎక్కడున్నారు కపిల్?
கபில தீர்த்தத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க Tiruchanur pickup point. Journey start ஆகி 25 மினிட்ஸ் ஆச்சு. திருச்சானூரில் இருக்கும். First RTC bus stand. Second point பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபில தீர்த்தம் முன்னாடி சரவண பவன் ஹோட்டல் இருக்குது, அங்கே பிக்கப் பண்ணாங்க. அடுத்ததாக திருச்சானூர். இந்த 3 இடத்துலேருந்து உங்களுக்கு பிக்கப் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அலமேலு மங்கா போனீங்கன்னா திருச்சானூர்லேருந்து கூட நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாம் இந்த பஸ். திருச்சானூருக்கு அடுத்ததாக பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடுச்சுங்க. ஜேர்னி வைஸ் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். NUEGO பஸ்ஸு உங்களுக்கு திருப்பதியிலேருந்து சென்னைக்கு 1 ஹவருக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குங்க. சில பஸ்ஸு உங்களுக்கு திருத்தணி, திருவள்ளூர் டச் பண்ணி கோயம்பேடு வரும். சிலது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம் டச் பண்ணி உங்களுக்கு சென்னைக்கு வர்ற பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு சவுண்டுமே வரல. சஸ்பென்ஷன்லாம் வந்து பக்காவாக இருக்குது.
சரி, ஓகே, ஆல் the best Saban. நீங்கள் அங்கே காட்டில் டிரைவ் நாளைக்கு காலைல டிரைவ் பண்ணோம்னா நமக்கு எப்படி? சரி, நம்ம நான் ஆஃபீஸ் வரேன், நீங்கள் 5 மினிட்ஸ்.
ஃபஸ்ட்டு டோல்கேட் தாங்க இப்போ நம்ம கிராஸ் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பண்ணுறது நகரி செக் போஸ்ட்டுங்க. இப்போ நம்ம ஆந்திரா செக் போஸ்ட்டையும் கிராஸ் பண்ணி சென்னைக்குள்ளே என்ட்ரு ஆகிறோங்க. இந்த பஸ்ஸில் ஸ்டேரிங் வந்து உண்மையிலேயே சான்ஸே இல்லை. டிரைவரோட கம்ஃபர்ட்டுக்குள்ளே இருக்கும். அதை பார்க்கும்போதே ஒரு சூப்பரான வியூவாக இருக்குங்க. கேபின் வியூவில் ட்ராவல் வீடியோஸ் பார்க்குறது உண்மையிலேயே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் நான் ஃப்ரண்ட்டில் இருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ட்ராவலிங் டைம் போகிறதே தெரிலிங்க. இன்னொரு மெயின் விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மாதவரத்துக்கு பஸ் ஏறணுன்னா மாதவரம் போய் இறங்கிட்டு அங்கேருந்து திரும்ப ஒரு 4 பேருக்கு நீங்கள் பஸ் டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கும் கோயம்பேடுக்கு. அதை விட முக்கியமான ஒன்று, உங்களுக்கு பஸ்ஸு இருக்குதான்ற ஒரு கேள்வி அங்கே எழும்பும். அதனால் நீங்கள் இந்த NUEGO பஸ் புக் பண்ணுறதே பெஸ்ட்டுன்னு தாங்க நான் சொல்லுவேன். இப்போது நிறைய பைபாஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது கிட்டத்தட்ட ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணி 2 hours ஆகிடுச்சிங்க. ஒரு பிரேக் தான் எடுக்க போகிறோம். பஸ் இப்போது நிற்கிறது தாங்க Sri Balaji Bhavan.
What they discuss that we need to know, right? 10 minutes break. சரி, thanks. போயிட்டு நாளைக்கு மார்னிங் ஆஃபீஸில் பார்க்கலாம், சரியா?
வண்டி 5 நிமிஷம் நிற்கும், டீ சாப்பிடணும் சார்.
சரி, நாளைக்கு ஈவினிங் வந்து ஃபஸ்ட்டு டிராஃப்ட் மட்டும் கொஞ்சம் ஹை லெவல் கொடுங்க. ஸ்பீடு
10 minutes break, short commercial break.
எங்கப்பா வண்டி ஏறல பிரேக்காக தான் இருக்குது.
Balaji பவனில் ஒரு சூப்பரான டீயை குடிச்சிட்டு திரும்ப நம்ம இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
வண்டி வண்டியாக போயிடுவார் அவர்.
உண்மையிலேயே சான்ஸே இல்லைங்க, டீ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் நீங்கள் ஹைவேஸில் போகும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க திரும்ப ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
பேஸ்ட் மைண்ட் ஷேட் மட்டும்
திருப்பதி ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த NUEGO பஸ் ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணேங்க.
எனக்கு கௌரவம்
ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுன்றது நம்ம ஸ்ரீ ஏழுகுண்டலு பஸ் ஸ்டாண்ட் முன்னாடியே இருக்கிறது தான். அங்கே சிந்து ட்ராவல்ஸ்லேருந்து தான் நான் இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
அவங்க என்னன்னா இவங்க வந்து அந்த கட் பண்ண வரையும் மேலே ஏற்ற வேண்டியது அவ்வளோதான்.
பட் ஆனால் பஸ் NUEGO பஸ் தான்.
நம்ம அதுக்கு தான் நீங்கள்
உங்களுக்கு NUEGO பஸ்ஸோட புக்கிங் வந்து நிறைய ட்ராவல்ஸில் எங்கள் திருப்பதிலேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். 267 rupees வரும். இதுவே நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் புக் பண்ணுறதா இருந்தால் 220, 225 அந்த ரேஞ்சில் வரும்.
சரி, பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்றேன், சரியா?
ஓகே வியூவர்ஸ், இப்போ பிரேக் டைம் முடிஞ்சு நம்ம திரும்ப ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சரி, நாளைக்கு ஒரு 50% காலைல 7 மணிக்கே போய் அடிச்சிருங்க.
டைம் 6 o'clock. இப்போது கோயம்பேடு எத்தனை மணிக்கு ரீச் பண்ணுறோன்றதை இந்த ட்ராவல் வீடியோவில் அப்படியே நம்ம பார்க்கலாம்.
அடிச்சுட்டு அதான் இன்னைக்கு அடித்த ப்ரைமருக்கு நாளைக்கு கலர் ஏற்றுங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு கலர்.
ஸ்ட்ரைட்டாக போனால் சென்னை, திருவள்ளூர், ரைட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு அரக்கோணம், திருத்தணி போகிறவங்கெல்லாம் போகலாங்க.
நல்ல ஒரு சூப்பர் டிரைவிங்கில் போயிட்டு இருக்கும்போது மழை. ஆல்ரெடி கூலிங்கே, இப்போ இன்னும் கூலிங் ஆக போகுது. பார்ப்போம் வாங்க. இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு பஸ்ஸில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மழை இல்லை, ஆனால் ஃப்ரண்ட் சைடில் பாருங்களேன், சூப்பராக இருக்குது இல்லைங்க. NUEGO பஸ்னாலே ரொம்ப கூலிங்காக இருக்கும். கஸ்டமர் சர்வீஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அதுதான் நீங்கள் எக்ஸ்ட்ரா
ஆக்சுவலி பாண்டிச்சேரி போகும்போது மார்னிங் 6 o'clock அந்த பஸ்ஸோட வியூ, அந்த ஈசிஆர் வியூ எல்லாம் சான்ஸே இல்லை. உண்மையிலேயே ஒரு கம்ஃபர்ட் ஜேர்னிக்கு ப்ரைவேட் பஸ்ஸில் ஒரு நல்ல பஸ்ஸுங்க இந்த பஸ்ஸு. நகரி தாண்டி திருவள்ளூர் ஹைவேஸில் தான் போயிட்டுருக்கோம். 4:30க்கு எடுத்தாங்க. 6 o'clock break time முடிஞ்சிடுச்சு. இப்போ 6:30.
அது நீங்கள் எப்படி நீங்கள் போடுவீங்க, எவ்வளோ கட் பண்ணுவீங்க, அது மட்டும்தான் எனக்கு டவுட். அதை நீங்கள் பண்ணுறப்ப பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மேலே மட்டும் ஒரு 6 முடிச்சு முடிச்சு விட்டீங்கன்னா எப்போ வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். அது மட்டும்தான் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மாமா. சரி பார்க்கலாம், நீங்கள் ஐடியா பண்ணுங்க. ஆனால் அதுக்கப்புறம் இன்டர்வியூ கண்டிப்பாக லிங்க் பண்ண சொல்லிட்டாங்க.
நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் வரதா இருந்தால் புத்தூர், நகரி, திருத்தணி எல்லாமே உள்ளே போயிட்டு தாங்க வரும்.
இதை பாருங்க,
நம்ம ப்ரைவேட் பஸ்ஸில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக பைபாஸ்லேயே தாங்க ஸ்ட்ரெயிட்டாக வந்துகிட்ருக்கோம்.
இது வரைக்கும் ஆஃபீஸ்
இங்கேருந்து திருவள்ளூர் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டர்ஸ் தான். டைம் 6:45 ஆகுது. இப்போ திருவள்ளூர் தாங்க என்ட்ரு ஆகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
பப்ளிக் எதுவும் கலெக்ட் பண்ணுறாங்க, அவங்க
இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் நீங்கள் திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் போகலாம்.
பத்திரிக்கை அடிக்க கேட்டா பத்திரிக்கை பத்திரிக்கை தான் அடிக்கிறேன், பண்ணுறேன் உங்களுக்கு.
Government medical college Tiruvallur.
நான் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புகிறேன், டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க.
இங்கேருந்து உங்களுக்கு பூந்தமல்லி பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர்ஸ், ஸ்ரீபெரும்புத்தூர் பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர்ஸுங்க.
அவங்க கரெக்டாக கனகாபிஷேகம் ஒன்று பண்ண போகிறாரு, சின்ன காஞ்சியில் சிவன் கோயிலில். இந்த 11th பண்ணுறா, 10th 11th பண்ணுறா. அவர் ரொம்ப ஆத்மீயமா எனக்கு. போனால் அவர்கிட்ட தான் தங்குவேன்.
இங்கே உங்களுக்கு திருவள்ளூர்லேருந்து 153A பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது ப்ராட்வேக்கு.
எல்லாமே ஈஸியாக
அதே நேரத்தில் 597 பார்த்தீங்கன்னா டி நகருக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
ஏதாவது ஒரு வேலை அதனால் வந்தால் கூட நானே பேசுவேன், நான்
இது MTC buses எல்லாமே.
நம்ம சாட்டர்டே பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம திருமழிசை கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்டுருக்கோம்.
நான் ஒரு 4 மணிக்கு
இதுக்கு மேலே நைட் ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் ஓவராக தான் இருக்குது.
இல்லைன்னா அதில் ஒரு பேட்சே நம்ம ஐயனார் கோயில் போயிடுவோம்.
இப்போ நீங்கள் நான் நம்மளாம் ஐயனார் கோயில் தூங்குவோம். ஆனால் ஒன்று செய்யலாம்ண்ணா, ஆனால் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம்.
இப்போது பூந்தமல்லி வந்து ரீச் பண்ணியிருக்கோம்.
சரிண்ணா, டன் டன்
டைம் 8 o'clock.
Done. அப்புறம் எனக்கு தெரியும்ல, ஆக்சுவலி நம்ம சார்பாக அபிஷேகம் கொடுத்தா அவங்க சாயங்காலம்
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஜேர்னி. எங்கேயுமே நிற்கல, அதர் பர்சன்ஸ் யாருமே உள்ளே ஏறல. ஒன்லி ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான் உங்களுக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க.
சரிண்ணா, டன் டன். நான் இப்போ ஃபைனல் ப்ரோக்ராம் அப்டேட் பண்ணுறேங்கண்ணா.
நீங்கள் ஸ்பாட்டில் வந்து இந்த பஸ்ஸில் ஏறதா இருந்தாலும் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலுக்கு மெசேஜ் வந்துடும். உங்கள் மொபைல் நம்பர் ஆக்சுவலி ரிஜிஸ்டர்ட் ஆகிடுது.
அதான் நான் அவர் பை அவராக போட்டுறேன், அவரா பை அவராகவே.
சேஃப்டி. இப்போ நம்ம பூந்தமல்லி ஹை ரோடில் தாங்க வந்துட்டு இருக்கோம். இங்கேருந்து கோயம்பேடு பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸ், மதுரவாயில் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ஸ். பஸ் இப்போ நிற்கிறது மதுரவாயிலுங்க. Maduravoyal time 8:15. Okay viewers, இப்போ நான் கோயம்பேடு பிரிட்ஜு மேலே தாங்க இருக்கேன். செம்மையான ஒரு பஸ் ட்ராவலாகவே இருந்தது. எனக்கு வெளியில் இருக்கிற நாய்ஸ் அதிகமாக பஸ்ஸுக்குள்ளே வரல, அந்த அளவுக்கு ஷேக்கிங்கும் இல்லை, வைப்ரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது. கம்ஃபர்ட் லெவலில் உண்மையிலேயே சான்ஸே இல்லை. ஒரு சூப்பரான பஸ்ஸு. அதுவும் மெயினாக திருப்பதியில் நீங்கள் மேலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழே வரும்போது ஒரு டயர்ட்னஸ் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இருக்கும். அவங்களுக்கு இந்த பஸ்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. ஓகே வியூவர்ஸ், 4:30க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி 8:30 கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸ்பேஷியஸான லக்கேஜஸ்லாம் வைக்கிறதுக்கு உண்டான இடம். அவங்கவுங்க சீட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப லக்ஸரியான சூப்பரான ஒரு ட்ராவலாக இருந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட pebblestamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you bro.